இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர serial தான் சின்ன திரையை ஆட்டி படைச்சிட்டு வருது. அந்த வகையில் ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் சீரியலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. அதனால தான் சன் டிவியில் எக்கச்சக்கமான சீரியல்கள் ஒளிபரப்பாகிட்டு வருது. தற்பொழுது புது சீரியல்களும் வரிசையில காத்துக்கிட்டு இருக்கு. அதுல முதல்ல ஆடுகளம் serial வரப்போகுது. அந்த வகையில வர திங்கட்கிழமையிலிருந்து ஆடுகளம் serial இரவு 7 மணிக்கு ஒளிபரப்பு செய்ய போறாங்க. 7 மணிக்கு வந்துட்டு இருந்த அன்னம் serial இரவு 10 மணிக்கு மாத்திருக்காங்க. 10 மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வந்த ரஞ்சினி serial இந்த வாரத்தோட முடிய போகுது. அடுத்ததா தினமும் 9:30 மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வந்த ethirneechal serial 8 மணிக்கு மாத்த போறாங்க. 8 மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வர மருமகள் serial தினமும் 9:30 மணிக்கு கொண்டு வர போறாங்க. அதாவது புதுசா வரப்போகிற ஆடுகளம் serial 7 மணிக்கு தான் வரணும் அப்படின்னு ஒரு வருஷமா காத்துக்கிட்டு இருந்த நிலையில அதை பூர்த்தி செய்யற விதமா ஆடுகளம் serial 7 மணி இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த ஒரு சீரியலுக்காக மற்ற 3 சீரியல்களோட நேரத்தை sun tv மாத்திருக்காங்க. ஏற்கனவே எதிர்நீச்சல் 2ஆம் பாகம் பெருசா டிஆர்பி ரேட்டிங்ல இடம் பிடிக்கல. இதுல நேரத்தை வேற மாத்தி இருக்காங்க அப்படின்னா எந்த மாதிரியான இடத்தை தக்க வச்சுக்கொள்ளும், எப்படி மக்களை கவரப்போகுது அப்படின்றது கேள்விக்குறியாதான் இருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.